Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, TTF வாசன் அவர்களை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அது எதுக்காக கைது செய்யப்பட்டார், என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இவர் கைது செய்யப்பட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா விஜே சித்து விளாக் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விஜே சித்து அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து புகாரும் வந்து அளிக்கப்பட்டிருக்குது. இது என்னதான் நடந்தது அப்படிங்கிறத வந்து முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் மட்டும், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TTF வாசன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் ஒரு பெரிய பிரபலமான யூடியூபர் வந்து இவர் வந்து கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் தாங்க. இவர் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தார். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பைக் ரைடு, அதாவது ஒரு பைக் வச்சுருந்தார். அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நல்லா ஒரு பெரிய யூடியூபராகவும் நல்லா வளர்ந்துட்டார். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து போய், அதாவது பைக்லேயே போய் ரைடு போய் விளாக் போடுறது அந்த மாதிரி வந்து ரொம்பவே பிரபலமானார். இதிலே வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த விளாக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே வந்து நிறைய வழக்குகள் வந்து இருந்தது. எதுக்காக அப்படின்னா வந்து அதிக ஸ்பீடில் போயிட்டு இருக்கும்போது அதை வீடியோ எடுத்து வந்து விளாகில் போடுறது, இதை பார்த்து வந்து நிறைய இளைஞர்கள் வந்து கெட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் மேலே வந்து அதிக ஸ்பீடு ஓட்டக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டைம் வார்னிங் கொடுத்துருந்தாங்க போலீஸ் சைட்லேருந்து. ஆனால் வந்து அவர் திருப்பி ரிப்பீட்டடாக அது பண்ணிகிட்டு இருந்தார். அப்போது வந்து அவர் மேலே வந்து ஃபைனு அப்போ அதான் ஃபைனு அந்த மாதிரிலாம் வந்து போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான், அதாவது போன வருஷம் செப்டம்பர் மாதம் தான் வந்து என்ன நடந்தது அப்படின்னா, அவர் வந்து மராட்டியத்துக்கு செல்றதுக்காக வந்து சென்னை வழியாக பெங்களூர், அதாவது சென்னை பெங்களூர் வழியாக வந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போயிட்டு இருந்தார். அப்போ தான் காஞ்சிபுரம் பக்கத்தில் வரும்போது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வீலிங் பண்ணலாம், அதாவது வந்து அந்த ஃப்ரண்டில் வந்து டயரை தூக்கிட்டு அப்படி போகலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து அந்த வீலிங் பண்ணும்போது என்ன ஆயிருக்குதுன்னா, அவருக்கு வந்து பைக் லைட்டாக ஸ்லிப் ஆகிருக்கு. ஸ்லிப் ஆனதில் வந்து கீழே விழுந்துட்டார். பைக்குக்கும் நல்ல டேமேஜ் தான், இவருக்கும் வந்து கையில் அடிபட்டு இருந்தது. ஸோ அப்போ என்ன இருந்து அப்படின்னா, சிகிச்சை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா அவரை வந்து சிறையில் அடைச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது நாள் பெயில் எதுவுமே இல்லாமல் வந்து சிறையில் வந்து கஷ்டப்பட்டுருக்கிறாரு. ஸோ அந்த சிறையிலேருந்து வெளியே வரும்போது என்ன சொல்லியிருக்காங்க, நீதிமன்றத்துலேருந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீதிமன்றம் ப்ளஸ் வந்து காவல்துறையிலேருந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு வந்து இவரோட ஓட்டுநர் உரிமத்தை வந்து ரத்து பண்ணுதோம், பத்து வருஷம் வந்து இவர் வந்து பைக் இது பைக் ஓட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் வந்து அவருக்கு வந்து ரொம்பவே வந்து மன உளைச்சலாகவும் இருந்து நிறைய பேர் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் தான் ஒரு ஷாப்லாம் ஓப்பன் பண்ணி பைக்குக்கு தேவையான ஆக்சசரிஸு ப்ளஸ் வந்து இந்த பஞ்சர் ஒரு ஸ்ப்ரே மாதிரிலாம் வச்சு நிறையா இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் அடுத்த கட்டத்துக்கு வந்து யோசிச்சுட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து சினிமா துறையிலையும் வந்து நிறையா வந்து ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருந்தார். நிறைய வாய்ப்புகள் வரதாகவும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு படத்தில் வந்து அவர் பிஸியாகவும் இருக்கார்.
இதை ஒட்டி தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவர் கோயம்புத்தூர் மதுரை வழியாக வந்து தூத்துக்குடி போகிறதுக்காக வந்து காரில் போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து காரில் போகும்போதே வந்து செல்ஃபோன் வந்து ரன்னிங்லேயே வந்து அப்படியே யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ யூஸ் பண்ணனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து அது வீடியோ அப்லோட் பண்ணதுனால வந்து அதில் ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பாதுகாப்பு துறையில் உள்ள ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நேராக போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து அச்சுறுத்து அச்சுறுத்தும் வகையில் வந்து வாகனம் ஓட்டுனதுனாலையும் செல்ஃபோன் பேசிக்கிட்டே வந்து வாகனத்தை இயக்குனதுனாலையும் வந்து இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ போலீஸ் துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஆதாரத்தை வச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா TTF வாசன் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது TTF வாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஷூட்டிங் இருக்குது, ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து பெயில் வந்து கொடுங்க, கொடுத்தீங்கன்னா நான் என்னோடய ஷூட்டிங் ஒர்க்கெல்லாம் பார்ப்பேன், இனிமேல் அந்த மாதிரி தப்பு நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம அடுத்து காத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது தான் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, விஜே சித்து பிளாக் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவருமே வந்து பிரபலமான ஒரு யூடியூபர் தான். இதுக்கு முன்னாடி வந்து பிளாக் ஷீப்பில் வந்து நிறைய ப்ராங்க் வீடியோலாம் பண்ணி செம்மையாக எல்லாரையும் சிரிக்க வச்சு கொண்டு போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் தனியாக யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளமே வச்சு அவருமே வந்து நிறையா ஒரு பெரிய யூடியூபர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கார். ஸோ அவரோட இமேஜ் ஒன்று வந்து ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வந்து கார் ஓட்டும் போது செல்ஃபோன் பேசிகிட்டே வந்து கார் ஓட்டியிருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு பிக்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடியோவில் உள்ள ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த பிக்கை வந்து எல்லாருக்குமே வந்து ஃபார்வர்ட் பண்ணி என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, TTF வாசனுக்கு ஒரு நியாயம், விஜே சித்துக்கு ஒரு நியாயமா, சட்டங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தான், இது வந்து தனிப்பட்ட முறையில் யாரையும் பார்க்கல. ஸோ இப்போ வந்து TTF வாசன் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து விஜே சித்துவும் வந்து விளாக் சி விஜே சித்துவும் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னையில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அகேன்ஸ்டாக வந்து போலீஸ் ஸ்டே அதாவது வந்து காவலர்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. இப்போதைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. போலீஸ் சைட்ல இருந்து என்னன்னா வார்ன் பண்ணி விட்றாங்களா, இல்லை வந்து TTF வாசனை அரெஸ்ட் பண்ணாமே அரெஸ்ட் பண்ணுதாங்களா அப்படிங்கிறது வந்து நம்ம காத்திருந்தாங்க பார்க்கணும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.